கடந்த நிதியாண்டை விட இந்த நிதியாண்டு பொது வங்கிகள்ல கடன் தள்ளுபடின்றதை அதிகரிச்சிட்டே போகுது. அது ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி கடன் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இது ஆதாரபூர்வமான தகவல். ஏன்னா இது எழுத்து வடிவுல பதில் கொடுத்திருக்காரு இணையமைச்சர், அதாவது நிதி அமைச்சகத்துடைய இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி அவர்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட பன்னெண்டு பேங்க்ல இருந்து இந்த மாதிரி ஏழு லட்சம் கோடி நாங்க தள்ளுபடி பண்ணியிருக்கோன்றாங்க. ஆனா பொதுமக்கள் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி எத்தனை ஆயிரம் கோடி இவங்க கொள்ளடிச்சிருக்காங்க தெரியுமா? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. சமீபமா அரசு வங்கிகள்ல கடன் தள்ளுபடி அதிகரிச்சிட்டே வருது. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த கடந்த ஐந்து வருட காலமா இந்த அரசு வங்கிகள் தள்ளுபடி பண்ண கடன் மட்டும் எவ்வளவு பார்த்தீங்கன்னா ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி இவங்க வந்து கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. குறிப்பா இவங்க யாருக்கு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இவங்க தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இதை பத்தின ஒரு சர்ச்சையான விவாதம் கேள்வி பாராளுமன்றத்துல முன்வைக்கப்பட்ட போது அதுக்கான எழுத்துப்பூர்வமான பதில நிதி அமைச்சருடைய இணை அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி இருக்கார் பாத்தீங்களா, இவர் எழுத்துப்பூர்வமா ஆமா கிட்டத்தட்ட பன்னெண்டு அரசு வங்கியிலிருந்து ஏழு லட்சம், இன்னும் கரெக்டா அக்யூரேட்டா சொல்லணும்னா ஆறு புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சம் வந்து கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, இது உண்மை அப்படின்னு அவர் அப்ரூவல் கொடுத்திருக்காரு. இவங்க யாருக்கு அதிகப்படியா கொடுத்திருக்காங்க? பெரும் பெரும் முதலாளிகள். அந்த பெரும் முதலாளிகள்ல அதிகப்படியா இருக்கிறது யாருன்னா குறிப்பா குஜராத் முதலாளிகள் அதிகப்படியா இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அதாவது எந்தெந்த பேங்க்ல இவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்த்தாலே நம்மளுக்கு அதிர்ச்சியா இருக்கு. அதாவது கடந்த நிதியாண்டை விட இந்த நிதியாண்டுல ஒரு சில குறிப்பிட்ட பேங்க்களோட டேட்டா மட்டும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அந்த டேட்டா ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை காட்டுது. அதாவது இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஒரு கவர்மெண்ட் பேங்க்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு கவர்மெண்ட் பேங்க்ல எவ்வளவு தூரம் வித்தியாசம் இருக்குன்னு பாருங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுல இவங்க தள்ளுபடி செய்யப்பட்ட கடன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு கோடி இவங்க பண்ணியிருக்காங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிதியாண்டுல இவங்க எவ்வளோ பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி இவங்க வந்து கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது இவங்க சொன்ன அந்த பன்னெண்டு பேங்க்ல ஒரே ஒரு கவர்மெண்ட் பேங்க். அப்ப மீதி உள்ள பேங்க்லாம் என்னவா இருக்கும் பாருங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் சில பேங்குகள் இருக்குது. அதாவது ஐசிஐசிஐ பேங்க் இருக்கு பாத்தீங்களா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இப்ப அது ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒரு கோடியா உயர்ந்திருக்கு. இதே மாதிரி ஆக்சிஸ் பேங்க் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சு கோடி கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிதியாண்டுல பதினோராயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு அதிகரிச்சிருக்கு, தள்ளுபடி வந்து அதிகரிச்சிருக்கு. இதை மாதிரி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கு பார்த்தீங்களா, டிசம்பர் மாசத்துல நிதி நிதியாண்டோடைய தன்மை அறிக்கை வந்து கடன் தள்ளுபடி அதிகரிச்சு தான் இருக்கு அப்படின்ற அதிர்ச்சி ரிப்போர்ட்டை அவங்க கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த செயல்படாத சொத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் வந்து இவங்க ரைட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. என்பிஏஎஸ் இதோடைய இதையும் அவங்க ரைட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த ரைட் ஆஃப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கடனை ஒரு ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ இந்த நாலு வருஷ காலத்துக்குள்ள அவர் வந்து அதை கட்ட முடியல, வசூலிக்க பண்ண முடியல, வரலை அப்படின்னா அதை வாரா கடன் சொல்லுவாங்க. இந்த வாரா கடனை R B I, Reserve Bank of India இருக்கு பார்த்தீங்களா, இவங்களும் அப்புறம் இவங்களுடைய ஃபாலோ அப் ஓடியும் இன்னும் வங்கியோட வாரியத்தோடைய முடிவுப்படியும் இந்த கடனை என்ன பண்ணுவாங்கன்னா கணக்கு புக்ல இருந்து எடுத்துருவாங்க. இந்த புக்ல இருந்து எடுக்கப்படுது பார்த்தீங்களா இந்த வாரா கடன், இதுதான் ரைட் ஆஃப்னு சொல்லப்படுது. ஆனாலும் இந்த ரைட் ஆஃப் பண்ணாலும் இவங்க வசூ வசூலிக்கப்படுது அப்படின்ற ஒரு ரூல்ஸும் போயிட்டு இருக்கு. ஆனா இவங்க வந்து இவ்வளோ தூரம் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளோட கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிக்கு இவங்க இவ்வளோ தூரம் தள்ளுபடி பண்றாங்க. ஆனா சாமானிய மக்களோட தலையில இவங்க இவ்வளோ பெரிய பாரத்தை வச்சிருக்காங்க அப்படின்ற இன்னொரு டேட்டாவை பார்க்கும்போது இன்னும் பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அதாவது நம்ம எல்லாருமே இன்னைக்கு அக்கௌண்ட் இல்லாத, அதாவது பேங்க்ல அக்கௌண்ட் இல்லாத ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு எல்லா சூழல் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசு கொடுக்குற எந்த நிதியை வாங்குறதா இருந்தாலும், எந்த ஸ்கீமா இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் என்ன பண்றாங்க, டைரக்டா பேங்க் அக்கௌண்ட்ல போடுறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், மோடி சொன்னாரு பதினஞ்சு லட்சம் உங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு, அந்த மாதிரி ஏதாவது அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொல்லி ஏமாத்தி நம்மளை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வச்சிடுறது. இன்னும் கரெக்டாக நிறையா நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபமாக இப்போ தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்குறேன் அப்படின்னு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. அது கையில் கொடுக்கல, நேரடியாக பேங்க்ல தான் கொடுக்குறாங்க. ஸோ இப்படி பல ஸ்கீம் உதா இப்போ வந்து வீடு கட்டுறோம், வீடு கட்டுற திட்டம் வருதுன்னா அதுக்கும் நம்மளுக்கு பேங்க் அக்கௌண்ட் வேணும். எல்லாத்தையும் விடுங்க, இன்னைக்கு வ கிராமங்களில் வயசானவங்க நூறு நாள் வேலை திட்டத்தில் சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு சம்பளம் எதில் வருது? பேங்க்ல தான் வருது. ஆக இப்போ எல்லாருக்குமே வந்து என்ன ஆகுதுன்னா பேங்க் அக்கௌண்ட்ன்றது ரொம்ப அத்தியாவசியமாக ஆகுது. அந்த நிலைமைக்கு அரசு மக்களை கொண்டு போய் நிறுத்தியாச்சு. அது கேட்டால் நாங்கள் வந்து கணக்கு வழக்கு சரியா இருக்கணும், இதுதான் சரிப்பட்டு வரும் சொல்றது ஓகே, ஏற்புடையதாக இருக்கு. ஆனால் இந்த பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து மினிமம் பேலன்ஸ் அப்படின்ற ஒரு செக்கை வச்சு பொதுமக்கள் கிட்ட இருந்து இவங்க எவ்வளவு கொள்ளடிச்சிருக்காங்கன்னு அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு அதிர்ச்சியா இருக்கு. கிட்டத்தட்ட ஐந்து வருடத்துக்கு இவங்க அடிச்ச கொள்ளை மட்டும், அதாவது நீங்க மினிமம் பேலன்ஸ் வைக்கல அப்படின்னு சொல்லி இவங்க அடிச்ச கொள்ளை மட்டும் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி, ஒரு ரூபாய் இல்லை ரெண்டு ரூபா இல்லை, எட்டாயிரத்தி ஐநூறு கோடி. நீங்க மினிமம் பேலன்ஸ் வைக்கல, நாங்கள் ஐநூறு ரூபாய் பிடிக்கிறோம், நீங்க கார்டை வந்து அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதாவது இந்த ஏடிஎம் கார்டை அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு இவ்வளோ பிடிக்கிறோம், நீங்க கம்மியாக யூஸ் பண்ணியிருக்கீங்க அதுக்கு இவ்வளோ பிடிக்கிறோம், வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாசத்துக்கு ஒரு வாட்டி மினிமம் பேலன்ஸ் அதிகமாக பேலன்ஸ் என்னென்னவோ சொல்லி ஐநூறு ஆயிரம்னு பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா? இது எல்லாம் யாரோட இது? பொதுமக்கள், சாமானியர்கள், ஏழைகள், இந்த மாதிரி நடுத்தர மக்கள், இவங்களோட இதுதான். ஆனா இவங்க கிட்ட இருந்து மினிமம் பேலன்ஸ்ல எட்டாயிரத்தி ஐநூறு கோடியை புடுங்கிறது. அது மட்டும் இல்லாம இப்ப சமீபமா கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா, இந்த நடுத்தர ஏழை மக்கள்லாம் வந்து எமர்ஜென்சிக்கு இந்த நகையை வச்சு கடன் வாங்கி அவங்களுடைய அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்றதுக்காக நிதி தர்றதுக்கு தங்கத்தை சேர்த்து வைப்பாங்க. இந்த தங்கத்து வச்சு அடமானம் வச்சு தொகை வாங்குறதுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடுறாங்க. என்னன்னு, இந்த க தங்கம் உங்களுதாக தான் இருக்கணும், அதுக்கு இதை கொண்டு வாங்க, தர அந்த தங்கத்தோடைய தரத்துக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொண்டு வாங்க, அப்படி இப்படி போட்டது மட்டும் இல்லாமல் அதுக்கு கொடுக்க கொடுக்க நிதி இருக்கு பார்த்தீங்களா, அதாவது தொண்ணூறு சதவீதம் இவ்வளோ நாள் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இனிமேல் எழுபத்தஞ்சு சதவீதம் தான் கொடுக்கணும். அதாவது இத்தனை ச நகைக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறீங்கன்னா இனிமேல் எழுபத்தஞ்சு ஆயிரம் தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த பர்சன்டேஜை கம்மி பண்ணுறாங்க. ஸோ இப்படி தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க இவங்க, பொதுமக்களுடைய தலையில கையை வைக்கிற வேலையை மட்டும் ரொம்ப கரெக்டாக பார்ப்பாங்க. சரி, இத்தனை வருஷத்துல, அதாவது பிஜேபி ஒரு பத்து வருஷத்துக்கு மேல ஆண்டு இருக்கு பார்த்தீங்களா, எத்தனை வாட்டி விவசாய கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க, எத்தனை வாட்டி ஸ்டூடெண்ட்ஸோடைய எஜுகேஷன் கடனை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா அதானிக்கு இவங்க பண்ண தள்ளுபடி கடனோட பெருசா எதுவுமே பண்ணிடல அப்படின்றது தான் இருக்கும். இப்போ நம்ம அஞ்சு வருஷம் இது பார்த்தோம், அதாவது அஞ்சு வருஷத்துல ஏழு லட்சம் கோடி பார்த்தோம். ஆனா கடந்த பத்து வருஷ காலமா யார் ஆட்சி பண்ணிட்டு இருக்கா நம்மளுக்கு நல்லாவே தெரியும், பிஜேபி தான். அவங்களோட இந்த பத்து வருஷ ஆட்சி காலத்துல அஞ்சு வருஷத்துக்கே ஏழு லட்சம் தானே பார்த்தோம். ஆனா பத்து வருஷத்துக்கே எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினாறாயிரம் லட்சம் கோடி காணாம போயிருக்கு. என்ன, எங்க காணாம போயிருக்கு? இந்த மாதிரிதான் தள்ளுபடி பண்றேன் தள்ளுபடி பண்றேன்னு காணாம போயிருக்கு அப்படின்ற அதிர்ச்சிகரமான தகவல் வந்திருக்கு. இதுக்காக பாராளுமன்றத்துல நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய நிலைமையும் வந்தது. ஆனாலும் அதுக்கான நடவடிக்கை என்ன அப்படின்ற ஒரு கிளியர் பிக்சர் இதுவரைக்கும் வந்ததா அப்படின்னு பார்த்தா இல்லைன்றது தான் பதிலா இருக்கு. அதாவது பெரிய முதலாளிகளுக்கு இவங்க கொடுக்குற கடன் இருக்கு பாத்தீங்களா, அந்த கடன்ல இவங்க தள்ளுபடி பண்ணதில் தான் இந்த மாதிரி பதினாறு லட்சம் கோடி வந்து போயிருக்கு, காலியாயிருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்க இப்ப அதானி இருக்காரு பாத்தீங்களா, அதானிக்கு இடம் வாங்கி கொடுக்குற வேலையில தான் மோடி அவர்கள் வந்து ரொம்ப பிஸியா இருக்கார். அந்த மாதிரி இந்த கடன் தள்ளுபடி பண்றது, கடன் வாங்கி கொடுக்கறது அப்படின்றதுல என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ இந்த அதானி இருக்கார் பாத்தீங்களா, இவர் வந்து சமீபமா எல்லாம் சொன்னாங்க, அடடா நாட்டுல கடன்ல இருக்க எல்லா கம்பெனியும் அவர் வாங்கிக்கிறாரு, எவ்வளோ பெரிய மனசு வேணும், கடன்ல இவ்வளோ ஆயிரம் கடன்ல ஓடிட்டு இருக்க இந்த க கம்பெனியை அவரா முன் வந்து அந்த காசை கட்டி வாங்கிக்கிறாரு அப்படின்ற மேம்போக்கா பார்க்கும்போது அப்படி இருக்கும். ஆனா உள்ள இறங்கி பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதானி அவர்கள் இப்போ ரீசெண்டா ஒரு கிட்டத்தட்ட பத்து நிறுவனங்கள் வந்து கடன்ல இருக்கு, இதை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு பெருந்தன்மையா வராரு. ஆனா அதோடைய கடன் எவ்வளவா இருக்கு, அதை அவர் எவ்வளவு கொடுத்து வாங்குறாரு பார்க்கும்போது எப்படி இந்த பதினாறாயிரம் லட்சம் கோடி காணாம போயிருக்கு அப்படின்ற விவரம் நம்மளுக்கு வருது. ஃபர்ஸ்ட் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அதாவது இந்த பத்து நிறுவனங்கள் கடன்ல இருக்கு, அது அதானி வாங்கின சொன்னல, அதுல ஒரு கம்பெனி பாருங்க, ஹெச்டிஐஎல் அப்படின்ற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியை அதானி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து வாங்குறாங்க. அதாவது இந்த ஹெச்டிஐஎல் இருக்கு பார்த்தீங்களா, இவங்க அரசு வங்கிக்கு கொடுக்க வேண்டிய கடன் மட்டும் ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி. ஆனா அதானி அவர் வந்து சொல்றார், இவ்வளவு கடன் இருக்கு, இந்த கம்பெனி ஓடலை, இது நஷ்டமாயிருச்சு, இந்த நஷ்டமான கம்பெனியை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த தியாகி என்ன பண்ணியிருக்காருன்னா வெறும் இருநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடிக்கு தான் அந்த கடனை கட்டி அவர் வாங்கியிருக்கார். என்னது ஏழாயிரம் கோடி எங்க இருக்கு, இருநூத்தி இருபத்தஞ்சு கோடி எங்க இருக்கு, கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூத்தி எழுபது கோடி எங்க போச்சு? யார் கணக்கு, யார் பேர்ல எழுதுறது? இந்த நரி சொல்வாரு, ஓட்டேரி நரி பேர்ல எழுதுங்கோ அப்படின்னு, அந்த மாதிரி அவர் பேர்ல எழுதுறதா என்ன? இப்போ அரசுக்கு வர வேண்டிய இந்த தொகைலாம் எங்க போச்சு? அப்போ அதுக்கு அப்போ அதை இவங்க என்ன பண்ணுவாங்க, தள்ளுபடி பண்ணுவாங்க. இந்த ஹெச்டிஐஎல் பார்த்தோம் இல்லையா, அதுக்கடுத்து இன்னொரு ப்ராப்பர்ட்டி சொல்றேன் பாருங்க. இந்த குட் ஹோம் அப்படின்ற ஒரு நிறுவனம் இருக்கு. இது அரசுக்கு கொடுக்க வேண்டிய தொகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் தொகை எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு கோடி. ஆனா இவர் அதானி இந்த தியாகி இருக்கார்ல, அவர் எவ்வளோக்கு வாங்கியிருக்காருன்னா வெறும் எழுபத்தி ஆறு கோடிக்கு தான் வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு பர்சன்ட் வந்து கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதே மாதிரி ஈசர் பவர் அப்படின்ற இந்த நிறுவனம் இருக்கு பார்த்தீங்களா, இவங்க வந்து கொடுக்க வேண்டிய கடன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் கோடி. ஆனா இவர் வள்ளல் எவ்வளோ கொடுத்து வாங்குறாருன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வந்து கொடுத்து வாங்குறாரு. அப்ப இந்த மீதி காசுலாம் எங்க அப்படின்னு கேட்டா இல்லை. இதே மாதிரி காரைக்கால் போர்ட், தமிழ்நாட்டில் இருக்க காரைக்கால் போர்ட்டுக்கு எவ்வளோ கடன், இவங்க எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணாயிரம் கோடி வந்து கடன் வாங்கியிருக்காங்க. ஆனா இவர் வந்து வெறும் ஆயிரத்தி நானூறு கோடி வந்து கடன் அடைச்சிட்டு வாங்கியிருக்காரு. சரி, இந்த கடன்லாம் இவர் வந்து கொடுத்தாரு பார்த்தீங்களா, இது வந்து நான் வெறும் எக்ஸாம்பிளுக்காக இந்த கம்பெனிலாம் சொல்றேன். இது மாதிரி ப பத்து கம்பெனிலையும் இந்த கம்பெனி சொல்றேன். அப்போ இந்த மாதிரி இந்த மொத்த பத்து கம்பெனி இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு இவங்க கை மாத்தி விட்டாங்க பார்த்தீங்களா, அண்ணா இது நஷ்டமா இருக்குங்கண்ணே, நீங்க வாங்கி இந்த கம்பெனியை சக்சஸ்ஃபுல்லா நடத்துங்கண்ணே அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி கை மாத்தி விட்டதுல கவர்மெண்ட் பேங்குக்கு ஏற்பட்ட நஷ்டம் மட்டும் அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி இவங்க வந்து நஷ்டமாயிருக்கு. சரி, இவர் வந்து இந்த மாதிரி நஷ்டமான கம்பெனிகளை இவர் வாங்குறாரு இல்லையா, இந்த வாங்குறதுக்கு இவர் சொந்த காசை போட்டு வாங்குறாரா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அதுவும் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்குக்கு போய் நான் இந்த மாதிரி ஒரு நஷ்டத்தில் இருக்க கம்பெனியை வாங்க போகிறேன், அதுக்கு எனக்கு லோன் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொன்ன பார்த்தீங்களா, தொண்ணூத்தாறு பர்சன்ட் கொடுக்கல, இவ்வளோதான் கொடுத்தாரு அவ்வளோதான் கொடுத்தாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த காசையும் பேங்க்ல போய் கடன் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுத்து காசை வாங்கிக்கிறது. இப்போ ஏற்கனவே பேங்க்ல தான் கடன்ல இருக்கு. இப்போ நான் உதாரணத்துக்கு நான் ஒரு இடம் வாங்கி வச்சிருக்கேன். இந்த இடம் வந்து ஒரு ஆயிரம் கோடி கடன்ல இருக்கு. இந்த இடத்த வந்து ஒருத்தர் வரார், வள்ளல், நான் இதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ எனக்கு எனக்கு கடன் கொடுத்தது யாரு? இப்போ எஸ்பிஐ பேங்க்கே எனக்கு கடன் கொடுத்துருக்கு. இப்போ இன்னொரு வள்ளல் வந்து வரார், நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆயிரம் கோடி கடனில் இருபது கோ இருபது கோடி மட்டும் கொடுத்துட்டு அவர் வாங்கிக்கிறார். எனக்கு என்ன வழி இல்லை, பின்னாடி இருந்து மிரட்டுவாங்க, மரியாதையை கொடுத்துரு, உன்னால் நடத்த முடியல அப்படின்னு மிரட்டுவாங்க. நானும் சரி தப்பிச்சா போதும் அப்படின்னு ஆயிரம் ரூபா கோடி சொத்தை வந்து இருபது கோடி கொடுத்துட்டு போயிடுவேன். இப்போ இந்த இருபது கோடியாவது அவர் கை காசு போட்டு வாங்கினாரா அப்படின்னா வாங்க மாட்டார். அதே எஸ்பிஐ பேங்க் கிட்ட போயிட்டு அந்த இருபது கோடியை வாங்கிட்டு வந்து ஆயிரம் கோடி வா சொத்து கொடுத்துட்டு போயிடுவார். இப்போ இந்த பேங்க் நிலைமையை நினச்சி பாருங்க. எனக்கு ஆயிரம் கோடி கடன், அதுவும் அவங்களுக்கு போல. இவர் இருபதாயிரம் கோடி கொடுத்தாரு பார்த்தீங்களா, அதாவது அந்த பேங்க்குக்கு போச்சானா அதுவும் இல்லை, அதுவும் கடன் தான். இப்போ எஸ்பிஐல இப்போ எவ்வளோ இருக்கு, என்னோட ஆயிரம் கோடி கடன், இவர் இருபது கோடி கடன், இப்போ ஒட்டுமொத்தமாக அவங்க கடன். இந்த கடனை அவங்க என்ன பண்ணுறாங்க, வாரா கடன் நாலு வருஷம் ஆச்சு வரல, அதனால அது வராமலே போட்டோம், ஏன்னா அது அதானி வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி இது ஒன்று தான். இந்த மாதிரி பெரிய இது பெரிய லெவல் ப்ராஜெக்ட். இந்த மாதிரி சின்ன லெவல் ப்ராஜெக்ட்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு, ஆனால் அது வெளியே தெரியறது இல்லை. இதுதான் வருத்தத்துக்குரிய விஷயம். அந்த தி அந்த ப்ராஜெக்ட் இல்லை, அதாவது இந்த மாதிரி தள்ளுபடி செய்யப்பட்ட கடன் இருக்கு பார்த்தீங்களா, இது பெரும்பாலானும் பிஜேபி, அதாவது மோடி அவர்கள் இந்த பிஜேபி சர்க்கிளுக்கு நெருக்கமானவர்களாக தான் இருக்கிற முதலாளிகளுக்கு தான் இது பெரும்பாலும் செய்யப்படுது அப்படின்ற அறுதி அதிர்ச்சியான தகவல்லாம் நம்மளுக்கு வெளியே வருது. இப்போ நம்ம நாட் நம்ம மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க மாட்டாங்க. நீ இதை இதை வாங்கினாதான் அதை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வட்டி கடைக்கார மாதிரி பேசுவாங்க. நீங்கள் வந்து வரி வந்து வரி மேலே வரி போடுவாங்க. நம்மக்கிட்ட வரி வாங்கிட்டு நம்மளுக்கு வரி வந்து பகிர்வு பண்ண மாட்டாங்க. நாற்பத்தோரு பர்சன்டேஜ் போயிட்டு இருக்கு, அதாவது ஒரு நிதி திட்ட குழுவே நாற்பத்தோரு பர்சன்டேஜ் கொடுக்கணும்னு சொல்லும், ஆனால் இல்லை முப்பத்தி மூணு பர்சன்ட் தான் கொடுப்பேன், அவ்வளோதான் கொடுக்கணும்னு மிரட்டுவாங்க. அந்த நிதி ஆயோக் குழு தலைவரையே கூப்பிட்டு மிரட்டுவாங்க, நாற்பத்தொன்னுலாம் கொடுக்கக்கூடாது, முப்பத்தி மூணு தான், முடிஞ்சால் முப்பத்தி மூணுக்கும் கம்மியாக கொடு அப்படின்னு நம்மளை மிரட்டுவாங்க. கடன் ஆயிடுச்சு, தமிழ்நாடு வந்து ம திமுகவோட ஆட்சிக்கு அப்புறம் பயங்கரமான கடன்ல இருக்கு, இப்படி ஏதோ தமிழ்நாட்டில் பயங்கரமாக ஏதோ சம்பவம் நடக்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க எந்த மாதிரியான வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பார்க்கும்போது நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. ஒரு தனிப்பட்ட நபருக்காக இத்தனை கடன் சுமைய ஒவ்வொரு இந்தியர்களோட தலையிலும் இவங்க ஏற்றி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். யார் வீட்டு காசு இந்த பதினாறாயிரம் லட்சம் கோடி அப்படின்றது? இங்கே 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 ஒரு ஒரு பொதுமக்கள்கிட்டையும் நீங்கள் இவ்வளோ வரி அவ்வளோ வரின்னு வாங்குறீங்க. பண்ணுக்கு ஒரு வரி, ஜாமு வச்சா அந்த பண்ணுக்கு ஒரு படிப்பு வரி, பெண்கள் யூஸ் பண்ணுற பேடுக்கு ஒரு வரி, இந்த வாங்கி கார் வாங்குறாங்க பாருங்க செகண்ட் ஹேண்ட் காரு, அந்த காரை விற்றா அதுக்கு ஒரு வரி, இப்படி வரி மேலே வரியை மக்கள் மேலே போட்டு இங்கே ரொம்ப சர்வசாதாரணமாக பதினேழாயிரம் கோடி, இந்த கோடி, அந்த கோடி, எட்டாயிரம் கோடி, நாலாயிரம் கோடி அப்படின்னு ஈஸியாக அவங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறது. வரல நாங்கள் என்ன பண்ணுறது, வாங்கவா முடியும்? ஏன்னா பின்னாடி இருந்து வேலை செய்கிறதே நீங்கள் தானே, அப்புறம் எப்படி அதை வாங்குவீங்க அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது இல்லையா? ஸோ சாதாரண மக்கள் கிட்ட இருந்து இவங்க பிடுங்கின காசு மட்டும் எவ்வளோ, வெறும் மினிமம் பேலன்ஸ் வைக்கலன்னு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி. ஆனால் இவங்க யாருக்கு எவ்வளோ தள்ளுபடி பண்ணிட்டு இருக்காங்கன்ற லிஸ்டெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு பகீருங்குது. இப்போ இவங்க தான் வந்து நம்ம நாட்டை காப்பாற்ற போகிறாங்களா? நிதியமைச்சர் சொன்னாங்களே, அவங்க சொன்னவங்க தானே பூண்டு விலை இவ்வளோ ஏறி இருக்கு, வெங்காயம் விலை இவ்வளோ ஏறி இருக்குன்னா அதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு தெரியாதுன்னு சொன்ன நிதியமைச்சர் தானே நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவங்க இந்த மாதிரியான வேலை பார்க்குறாங்க. இதையே போய் கேட்டாலும் சொல்லுவாங்க எனக்கு தெரியாது, நான் வந்து கடன் கொடுக்கல, நான் வந்து கடன் வாங்கல அப்படின்னு சொல்லுவாங்களோ? அப்படி சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.